வெற்றி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இடத்த முதல்ல ரெண்டாம் இடத்தை பாருங்க. அங்கே 4 கிரகங்களின் கூட்டமைப்பு ஒன்று சேர்ந்து வருவதும், அங்கே குருவின் பகவான் மேலே பருவ இதுவரைக்கும் 8ஆம் இடத்துல இருந்து வந்த குரு பகவான் தன்னலத்தை நம்மளுக்கு இழந்தவர், நம்மளுக்கு பொறுமை இழந்தவர், நம்மளுக்கு தேவையில்லாத விஷயத்தை கொடுத்தவர் அனைவருக்கும் இனி வெற்றி பாதை என்று சொல்லக்கூடிய வக்கரத்தில் வரத்தால் உங்களுக்கு ஏற்பட்ட அவமானம் எல்லாம் இனி குறைய ஆரம்பிச்சிடும். பார்வையால் புனிதம் அடைய போது அந்த மங்கள யோகங்கள்லாம் கிடைக்க போது திடீர் திருமணத்துக்கான அமைப்புகள் ஏற்படும். திடீர் வருமானம் என்பது அதிகரிக்கும், திடீர் அதிர்ஷ்டம் என்பது அதிகரிக்கும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கிடைக்க போகுது. அதனால் இந்த தன்னம்பிக்கை முயற்சி எதையும் கைவிடாதீங்க. உழைப்பை முருகன் மேலே வச்சு ஆணையத்தோடு செயல்படுத்துங்க. அந்த திருச்செந்தூர் ஒரு முறை சென்று வாங்க. நம்ம ஏழுமலையான் வெங்கடாஜலபதியும் வணங்குங்க. அதில் எந்த குறையும் கிடையாது. அப்போ வரும்பொழுதே உங்கள் தீவினை அகலும். 8ஆம் இடமல்லவா காலபுருஷத்துக்கு மறை பொருள் அல்லவா, நீங்கள் மறைபொருள். உங்களெல்லாம் அவ்வளோ சீக்கிரத்தில் ஆப்ரேட்லாம் பண்ண முடியாது. இறைவன் தான் உங்களை ஆப்ரேட் பண்ணணும், அதுதான் பண்ண முடியும். அதனால் இந்த நேரத்தில் உங்களை ஆப்ரேட்டுக்கு நீங்களே பண்ணுங்கள். உழைப்புக்கேற்ற ஊதியம் என்பது உண்டு. இந்த மார்கழி மாதம் நல்லது.